நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போது பயங்கர கோவத்தோட ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு நம்ம மல்லியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தேவையே இல்லை, நீங்கள் வந்து இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, நான் வந்து இப்போ எனக்கு ஒரு அம்மா, அதாவது அம்மா எனக்கு இல்லை, எனக்கு வந்து இப்போ இன்னொரு அம்மா வேணும் அப்படின்றதுக்காக தான் உங்களை வந்து இப்போ நான் கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் எனக்கு எல்லாத்துக்குமே பக்கத்துணையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா, ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தில் என்னை இப்படி ஏமாற்றிட்டீங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெண்பா இருந்துட்டு மல்லி அம்மாவே எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. இது நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே கூட அடுத்தது மல்லிக்கு வந்து இப்போ என்ன நடக்க போகிறது, அதாவது அவங்க வந்து இப்போ என்ன ரொம்பவே டென்ஷன் ஆகி வெண்பா வந்து இப்போ என்ன இப்படி மனசுடைஞ்சு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி கடைசியில் வந்து இப்போ என்ன லோ பிபி ஆகி மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வெண்பா இருந்துட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறதுக்கான காரணம் அந்த காஸ்டியூமெல்லாம் வந்து இப்போ என்ன கொண்டு வரல, அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன ஸ்கூலில் வந்து இந்த காம்படிஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நாள் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரெஹர்சலுக்கே வந்து இப்போ என்ன இப்போது எதுவுமே பண்ணல அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து இப்போ என்ன மல்லியம்மா மற்றது எதுக்குமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெண்பா தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பசங்க முடியாடி பயங்கரமாக வந்து இப்போ என்ன அது இதானதுனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் பயங்கர கோவத்தோட வெண்பா இருந்துட்டு மல்லிக்கிட்ட வந்து இப்போ என்ன சண்டை போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் விஜயும் வந்து இப்போ என்ன எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஆனால் நம்ம மல்லி இருந்துட்டு நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் இப்போ வந்து இப்போ என்ன நம்ம வெண்பா இருந்துட்டு இவ்வளோ கோவத்தோடையும் பேசிட்டு அங்கேருந்து வந்து இப்போ என்ன கிளம்புனதுக்கு அப்புறமா நம்ம மல்லி ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு பயங்கரமாக வந்து இப்போ என்ன கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. வெண்பா நான் வந்து இப்போ என்ன இது எல்லாத்தையுமே வேணும்னே செய்யல, எனக்கு வேற வழி தெரியல, நீ என்னை வெறுக்கணும் அப்படின்னா இதுதான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க. கடைசியில் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து தான் நம்ம விஜய்லாம் வந்து இப்போ என்ன பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது நம்ம மல்லி வந்து இப்போ என்ன இப்போ மனதளவில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இப்போ என்ன மல்லியை காப்பாற்றிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டதுக்கு அப்புறமா வெண்பா வந்து இப்போ என்ன எவ்வளோ வருத்தத்தில் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து இப்போ என்ன இத்தனை நாளாக வந்து மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து இப்போ என்ன சுற்றிக்கிட்டு இருந்தா அவளோட மனசை இப்படி கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து இப்போ என்ன இப்போது மல்லி வந்து வெண்பாவுக்காக எந்த ஒரு காஸ்டியூம் ரெடி பண்ணி தர்றது இப்படியெல்லாம் வந்து இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே காஸ்டியூம்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாலுமே கூட இப்போது மல்லியை வந்து இப்போ என்ன வெண்பாவை வந்து அவளோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்காக அங்கே ஸ்கூலுக்கு வந்து இப்போ என்ன போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கான்ஃபிடென்ட்டோடு இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் வெண்பா வந்து இப்போ என்ன மல்லி அம்மா வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கு வேறு வழி இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்தால் நான் ரொம்ப வந்து இப்போ என்ன கான்ஃபிடென்ட்டோட இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு இங்கே பாரு வெண்பா, நீ வந்து இப்போ என்ன நினைக்கிற மாதிரி மல்லி கிடையாது, இதுக்கப்புறமும் வந்து இப்போ என்ன மல்லி அம்மா மல்லி அம்மான்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காத, உன் மல்லி அம்மாவோட அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உனக்கு சித்தின்னு சொல்லிட்டு வந்து வரவ கண்டிப்பாக வந்து இப்போ என்ன உன்னை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டான்னு சொல்லிட்டு இப்போவாச்சும் உனக்கு புரிஞ்சதா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜய் இருந்துட்டு நம்ம வெண்பாவுக்கு புரிய வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.